ஃபேன்சி ஸ்டைல்ல இருக்கு. ஜஸ்ட் 100 ருபீஸ்ல உங்களுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃபுல் பாப்கார்ன் இருக்கும். வெறும் 300 ரூபாய். அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க. மல்டி கலருங்க. ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோ நம்ம கிரேசி தமிழச்சி சேனல்ல வரப்போகுது மக்களே. செம்ம சூப்பரான ஆஃபர். ஆன்லைன்ல செலிபிரிட்டி கிட்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு, அது எல்லாத்தையும் நம்ம மதுரையில இறக்கியிருக்காங்க. ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல உங்களுக்காக ஸ்பெஷல் ரம்ஜான் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு சூப்பரான கடையை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறீங்க. அண்ட் இவங்களோட கலெக்ஷன்ஸ் அண்ட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க போறீங்க மக்களே. அதனால நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்டு வரைக்கும் பாருங்க. எங்க இருக்கு இந்த கடை, கடை பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Yasin ரெடிமேட்ஸ். Yasin ரெடிமேட்ஸ் நம்ம மதுரையில இருக்குங்க. நம்ம மதுரையில புது Rajmahal main road, Chintamani theatre road, அந்த ரோட்ல நீங்க ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயனார் மெட்டல்ஸ் கடை ரைட் சைட்ல இருக்கும். ஸோ ராஜ்மஹால்ல இருந்து நேரா வந்தீங்கன்னா ரைட் சைட்ல ஐயனார் மெட்டல்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்துல கோல்டன் ஆப்டிகல்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதான் நம்மளோட Yasin ரெடிமேட். ஸோ Yasin ரெடிமேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரான ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. கேர்ள் பேபில இருந்து பாய் பேபில இருந்து அண்ட் அப் டு XXL கேர்ள்ஸுக்கான சூப்பரான ஃபேன்சி கவுன்ஸ், மிடி சூடி, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. பாய்ஸுக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் 15 வயசு வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ எங்களோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் வீடியோ ஃபுல்லாவே வரப்போகுது. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் அப்படியே பார்த்துடலாம் வாங்க. நம்ம Yasin ரெடிமேட்ல ஃபர்ஸ்ட் சூப்பரான கலெக்ஷன் பார்க்க போறீங்க மக்களே. 100 ரூபாய்க்கு என்ன கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் கவுன் இருக்கு, பாபா ஷூட் இருக்கு, பாபா ஷூட்ல ஹெவி ஃபேன்சி இருக்கு. ஆனா இந்த மாதிரியான பார்ன் பேபி ஹெவி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லாமே வெறும் 100 ரூபாய் தான், 100 ருபீஸ் மட்டும்தான். அதுல கலர்ஸ் நிறைய இருக்கு, டிசைன்ஸ் நிறைய இருக்கு, வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. நீங்க பாருங்க, அழகா இருக்கு. இதெல்லாம் போட்டா குழந்தைங்க அவ்வளோ கியூட்டா இருக்கும். நல்லா அழகான ரெயின்போ பேட்டர்ன்ல சூப்பரா இருக்கு கவுன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் 100 ருபீஸ்ல உங்களுக்கு heavy fancy collection and celebrity kids collection, online trending கலெக்ஷனா கொடுத்துட்டு இருக்காங்க. பாபா ஷூட்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்கு. உங்களுக்கு வந்து பாட்டம் அண்ட் டாப் ரெண்டுமே, லோயர் அண்ட் அப்பர் ரெண்டுமே சேர்த்து 100 ரூபாய்க்கு அழகா இருக்கு பாருங்களேன். சூப்பரா அழகா வந்து அப்படியே பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி அந்த மிக்கி மவுஸோட அந்த ஃபேஸ், கண்ணுக்கு அதெல்லாம் தனித்தனியா அட்டாச் பண்ணி சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்குது. ஸோ இதுல கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலர்ஸும் இருக்கு மக்களே. இங்க பாருங்க, கலர்ஸ் ஒண்ணு கீழே விழுந்து ஓடிடுச்சுங்க. கீழே வந்து பாட்டம் இருக்குது உங்களுக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ பாட்டம் அண்ட் டாப் ரெண்டுமே சேர்த்து அந்த ஓவர் கோட் சேர்த்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நான் தான் 100 ரூபாய் 100 ரூபான்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க சொன்ன ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 99 ருபீஸ், 99 ரூபா தான். 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி தாங்க. நான் தான் மாத்தி வந்து 100 ரூபான்னு சொல்லிட்டேன். ஸோ 99 ருபீஸ் ஆஃபர் மக்கள். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் பாப்கார்னு செம்மையா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு, வாவா இருக்கு, அழகா இருக்கு. எத்தனை வயசுக்கு? 3 வயசு பாப்பாக்கு. 3 வயசு பாப்பாக்கான ஐட்டம் ஃபுல் பாப்கார்னு அழகான ஒரு பேட்ச் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இதை மட்டும் நம்ம தனியா எங்கேயாவது போய் வாங்கணும் அப்படின்னாலே இந்த ஒரு சின்ன ஃப்ளோரல் பேட்ச் மட்டுமே 50 ரூபாய் குறைஞ்சு எங்கேயும் வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் சூப்பரா இருக்குது. அண்ட் பாப்கார்ன்ல வந்து பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க, அழகான கலரு. கீழே வந்து பாத்தீங்கன்னா குட்டியா அந்த காலுக்கு பப் ஸ்லீவும் கொடுத்துருக்காங்க. 3 வயசு குழந்தைக்கான ஐட்டம்.
ஸோ அதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் அழகான ஒரு க்ரீன் கலர், இது வந்து ஆலிவ் க்ரீன் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. சூப்பர் க்ரீன் கலர் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் வந்து அதே மாதிரி இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் வச்சு வந்துடுது. இதில் குவீன் அப்படின்னு போட்டிருக்கு, சூப்பராக இருக்குது. ஆனால் அதில் வந்து லைட் சாண்டல் பேஸ், சூப்பர் பேஸாக இருக்குங்க கலரேவும். அந்த பேஸில் ஒரு கலர் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 250 rupees, just 250 rupees. Celebrity kids collection. So இது எல்லாமே பார்த்துருப்பீங்க, online trending collection, celebrities babies போடக்கூடிய கலெக்ஷன். ஸோ இது வந்து ஸ்கர்ட்டோட இருக்கக்கூடியது, நல்லா சூப்பராக இருக்குது. பாப்கார்ன் தாங்க இதுவுமே நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் ஸ்டைலே ஸ்கர்ட் இருக்குது, அழகான ஒரு அம்பர்லா ஸ்கர்ட்டு, மல்டி கலர் பேஸில் இருக்குது. 190, 190, 190 ரூபாய் தான் அது. சூப்பர், 190, 190 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது எத்தனை வயசு பேபி போட்டுக்கலாம் ப்ரோ?
2 இயர்ஸ் வரும்.
2 இயர்ஸ் வரைக்கும் போட்டுக்கலாம். ஓகே, 2 வயசு பேபிக்கான ஐட்டம் அது, 2 இயர்ஸ் வரைக்கும் போட்டுக்கலாம். இது பாருங்களேன், 1 year 190, சூப்பராக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது, அழகா இருக்குங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது, ராயலாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
1 year.
இதில் கலர்ஸ் நிறைய கிடைக்குமா?
கலர், மூணு கலர்.
3 கலர் வரும். ஓகே, நல்லா இருக்கு பாருங்களேன், லைட் ஷேடு சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, வாவ், இதெல்லாம் செம்மையா இருக்குது. இது என்ன ரேட்?
190.
190 தான். ஓ, இதுவும் 190 தாங்க, அழகா இருக்குங்க சார். உண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த கடையை டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கடையாக இருக்கே அப்படின்னு தான் தோணும். ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி, அந்த மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷனுமே ஆன்லைன் ட்ரெண்டிங் யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் இவங்க வச்சிருக்காங்க. ஆக்சுவலி கடையில் நம்ம நுழையும் போதே சொன்னாங்க, என்கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து யூனிக்காக இருக்கும், எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸாக தான் வச்சிருப்போம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது டிசைன்லாம். கலர்ஸை பாருங்க, எல்லாமே நச்சு கலர்ஸ் தான். எல்லாம் வந்து கனகாமர கலர்லேயே லைட் ஷேடு. அந்த கழுத்துக்கு வந்து அந்த டேக் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. பேபி வியர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வெளியில போயிட்டு ரேட்டு அள்ளி கொடுத்து வாங்குவீங்க, அதெல்லாம் அவசியமே இல்லை மக்களே. ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல சூப்பரான கலெக்ஷன்ஸ் இங்கேயே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் ரொம்பவே மெயின்ல நீங்கள் டக்குன்னு வந்து எடுத்துக்கலாம்.
Boy baby.
பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இங்கே ரோட் ஃபுல்லாக இருக்குது, எங்கே வேணாலும் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம் உங்களோட பைக்ஸை, கார்ஸை. பாய் பேபிக்கான ஐட்டம்ஸ். எத்தனை வயசு?
2 years.
2 இயர்ஸ்.
2 years.
என்ன ப்ரைஸு?
250.
250, 250 ரூபா. கிளாத்தே சூப்பராக இருக்கீங்க. லைக்ராவா?
Lycra.
Lycra சூப்பராக இருக்குது. 250, 250 ரூபாய்க்கு ஓவர் கோட்டு. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக் டேக் வச்சு கொடுத்துருக்குறாங்க. கைக்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக 50 ரூபா 100 ரூபா நம்ம செலவு பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எல்லாமே சேர்த்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. கலர்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஓவர் கோட் டைப்ல, அதுவும் லைக்ரால பசங்க எவ்வளோதான் அடிச்சு துவைச்சாலும் அது பாட்டுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஐட்டம் வெறும் 250 ருபீஸ், 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அருமையா இருக்கு. இதை பாருங்க, Cotton Gown 120, 120 ரூபா தான்.
Cotton gown. 120.
ஒரிஜினல் பியூர் காட்டன் தானுங்களா?
Pure.
Okay, super. 120 ரூபா. எந்த சைஸுங்க?
1 year to 5 years.
1 year to 5 years. Okay. So இதுலேயே வந்து கலர்ஸ் வேணும், டிசைன்ஸ் வேணுனாலும் இருக்கு. அப்புறம் இப்போ எல்லா சைஸுமே உங்களுக்கு வந்து 120 தானா? இல்லை இப்போ 5 வயசுக்கு எடுக்கிறாங்கன்னா 150 வரும்.
150.
ஓகே, 5 ரூபா 10 ரூபா உங்களுக்கு சைஸ் வைஸ் முன்ன பின்ன வரும். சூப்பராக இருக்குது. காட்டன் வந்து 120 ரூபா, ஸ்டார்டிங் சைஸ் 120 ரூபா.
1 year western.
Wow, சூப்பராக இருக்குங்க. 1 இயர் வெஸ்டர்ன் கேர்ள் பேபிக்கானது. என்ன ப்ரைஸுங்க?
190.
199, 199 ரூபாய்க்கு இவ்வளவு அருமையான வெஸ்டர்ன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழகான ஒரு டேகு சூப்பராக இருக்குது. பேபிஸ்லாம் பார்த்தா உடனே கேர்ள் பேபி அம்மா எனக்கு இங்கே தான் வேணும் இதுதான் வேணுன்ற அளவுக்கு கேட்குற அளவுக்கு அருமையாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள லைனிங்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது, குழந்தைங்களுக்கு வியர் பண்ணி விடும்போது செம்மையாக இருக்கும். உண்மையிலே இதெல்லாம் 199 ரொம்ப ஒர்த்துங்க. வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு வந்து வித் பேண்ட்டோடய 199 கொடுத்துட்ருக்காங்க.
5 இயர்ஸ் பேபிக்கு லெக்கினோட 350.
5 இயர்ஸுக்கு லெகினோட 350. ஆக்சுவலாக 5 இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் நல்லா எல் சைஸ் அளவுக்கே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. 350 ரூபா, 350. இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன். இது வந்து ஜெய்புரி பிரிண்டட் கலெக்ஷன், ஜார்ஜெட்டில் வந்துட்டு இருக்கு. லைனிங் எல்லாமே கொடுத்துருக்கு இதில். சூப்பராக இருக்கு பாருங்க லைனிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஓவர்லாக்கும் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓவர்லாக் சூப்பராக அடிச்சிருக்கும். இது வந்து ஜெய்புரி பிரிண்டட் கலெக்ஷன். அதே வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலே கொடுக்குறாங்க. ஆன்லைன்ல நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க இந்த ஒரு டிசைன், இந்த ஒரு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்ட். இந்த கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. தேடி தேடி ட்ரெஸ் எடுக்கணும், கம்மியான விலையில எடுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே தேடிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக ரஃப் யூஸ்ல இருந்து ரெகுலர் யூஸ் எந்த ட்ரெஸ்னாலும் இங்கே வந்து எடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் சைஸ் பாருங்களேன், எல் சைஸ் தான். உங்களுக்கு வந்து 150 ருபீஸுக்கு 3/4 ட்ராக்கோட சேர்த்து உங்களுக்கு வந்து அப்புறம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் கலர்ஸும் இருக்குதுங்க. ஸோ ஹோல்சேலாக வேணுன்றவங்க செட்டாக கூட எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஒரு பீஸை மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். வாவ், இதெல்லாம் ஸ்ரவானி டைப்பு. எவ்வளோங்க வருது? 300. என்னங்க 300 ரூபாய்க்கு ஸ்ரவானி கொடுக்குறீங்களா? எத்தனை வயசுக்கு? வித்து கோட்டோட எத்தனை வயசுக்கு?
1 இயர்லேருந்து 6 இயர்.
1 இயர்ல இருந்து 6 இயர் வரைக்கும் வெறும் 300 ரூபாங்க. இங்க பாருங்க, அழகான ஒரு கோட்டை, அதுவும் வந்து ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஷர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து 2 டோன் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. பேண்ட் ஸ்ரவானியோட பேண்ட்டுமே வந்து நல்லா சூப்பரா வந்து பைஜாமா டைப்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து சூப்பர் ஸ்டிச்சிங்கா இருக்குது. உங்களுக்கு வந்து பாருங்களேன், நல்லா ஓரெல்லாம் அடிச்சு சூப்பரா கொடுத்துருக்காங்க. 3 கலர்ஸ் இருக்கு, 300 ரூபா. கலர்ஸ் மூணுமே சூப்பரான கலர்ஸா இருக்கு. 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து அழகான ஒரு ஓவர் கோட்டோட பட்டன்ஸ்லாம் பாருங்க, நல்ல சூப்பரான பட்டன்ஸ், ராயலான பட்டன்ஸா இருக்குது.
ஷால் டைப்பு ஒட்டியானம்.
ஷால் டைப்லேயே ஒட்டியானம் பிளஸ் வந்து வெஸ்டர்ன் ஃபேன்சி ஸ்டைலில் இருக்குதுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. என்ன ப்ரைஸு?
400.
400, 400 ரூபாய் தான் மக்களே. உண்மையிலே சூப்பர் ப்ரைஸா இருக்குது.
12 வயசு.
12 வயசு. ஆக்சுவலாக இந்த ஒரு பெல்ட்டை வந்து நம்ம ஆரி பெல்ட்டுன்னு தனியாக வாங்கினோம்னாலே இந்த சைஸ் இருக்கிறது குறைஞ்சபட்சம் 80 ரூபா 100 ரூபா வரும். உங்களுக்கு இந்த பெல்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு தான் அழகான ஷால் டைப்ல கொடுத்துருக்காங்க. வித் லோயர் பேண்ட்டும் வந்துடுது. எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு 8 இயர்ஸ் பேபிக்கானது, ஒரு 8 இயர்ஸ் கேர்ள் பேபிக்கானது. வெஸ்டர்னாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணுன்றவங்க இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் Ramzan special unique trending western wear collections. இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குங்க. உண்மையிலே செமையாக இருக்குது கலர்ஸு. இந்த கலரும் பாருங்களேன், நல்ல colour, full western olive green colour செமையாக இருக்குது.
Full western.
லோயரும் வந்துட்டுருங்க. உங்களுக்கு வந்து அழகான ஒரு லெகினும் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரைஸ் ப்ரோ வருது? 350, 350 ரூபா. பிராண்டட், சூப்பர் சூப்பர். 350 ரூபா, 350ங்க.
பிராண்டட் கலெக்ஷனு. துணி உண்மையிலே அவ்வளோ நல்லா இருக்கு. அவங்களே சொல்லிட்டாங்க பிராண்டட் அப்படின்ட்டு. செம்மையா இருக்கு. அண்ட் அதோட அவுட்லுக் பாருங்க, ஒரு லாங் லுக்கு செம்மையா இருக்குங்க. இதுவும் ஒரு வெஸ்டர்ன் வியர் தான் நினைக்கிறேன். வாவ், சூப்பராக இருக்கு, நீட்டாக இருக்கு. ஸோ ஒரு dual combo, double colour, 2 years ஃபுல்லாகவே வந்து silver glitter work all over பண்ணி கொடுத்துருக்காங்க.
250.
250, 250 ரூபாங்க. அந்த டிசைன்ஸுமே வந்து அருமையான டிசைன்ஸாக இருக்குது. மேலே ஃபுல்லாக பாருங்களேன், கிளிட்டர் ஒர்க்கே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து கிளிட்டர் ஒர்க் அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு லைட்டிங்கில் நீங்கள் போகும்போது வேறு லெவலில் இருக்கும். 250 ரூபா, 250 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸ்.
3 colour.
செம்மையாக இருக்குங்க. மக்களே டக்குன்னு வந்து அள்ளிக்கோங்க. எல்லா ஐட்டமும் அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. சூப்பரான டிசைன், சூப்பரான கலர்ஸ். வாவ், செம்மையாக இருக்குங்க. துணியை பாருங்க, லைக்ராலே சாட்டின் மிக்ஸு செம்மையாக இருக்குது.
Branded item 300.
branded தான். ஓகே, 300. இதாங்க பேண்ட்டு, பிரிண்டட் ஸ்டோன் ஒரு வச்சு சூப்பராக இருக்குது. 300, 300 ரூபாய் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. உண்மையிலே அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. இது எப்படி டபுள் இதுக்குமே வந்துருங்களா? ஓ, ரெண்டு காலுக்குமே வந்துருதுங்க. பிரிண்டட் ஒர்க்கு சூப்பராக இருக்கு. அண்ட் கீழே வந்து கொலுசு போட்ட மாதிரி அழகாக அந்த ஸ்டோனும் இருக்கு. ஒயிட் ஸ்டோன் பேஸும் சூப்பராக இருக்கு. 300ங்க, 300 ரூபாய். சூப்பராக இருக்கு. இது மல்டி கலர் மட்டும்தானா இல்லை வேறு எதுவும் ஸ்பெசிஃபிக் கலர்ஸ் இருக்கா ப்ரோ?
மொத்தம் 3 கலர் வரும்.
3 கலர் வரும்.
3 கலர்.
ஓகே, சூப்பர். இங்கே பாருங்க, ஜீன் கலர் மாறுமா? ஜீன் கலர் ப்ளூ தான், மேலே டாப் ஒன்று மாறுது.
இது ஜீன் கலர் ஒரே கலரு, மேலே டிஷர்ட்.
அழகா இருக்குங்க, சூப்பராக இருக்கு பாய்ஸுக்கு.
இது பாய்ஸ் 300.
Okay, 300.
printed Shirt செட்டோட 300.
ஆ, printed ஷர்ட்டு ஜீன்ஸ் செட்டோட 300ங்க. பிரிண்டட் ஷர்ட் சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு பிரிண்டட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. என்ன சைஸு?
இது 8 வயசு.
8 வயசுக்கு. ஓகே, 8 வயசுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. 300 ரூபாய் தான். இது எப்படி ஜீன் இதெல்லாமே வந்து நல்ல கேரண்டியாக இருக்குமா? சாயம் போகுமா?
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது.
சாயம் போகாது, எந்த பிரச்சனை.
Okay, super. Okay, அடுத்து
இதில் 3 கலர்.
இதில் 3 கலர்ஸ். இந்த கலர் நல்லா இருக்கு பாருங்களேன். இது பசங்களுக்கு நீட்டாக இருக்கும் இந்த கலர்ஸ்லாம். பிராண்டட் ஷர்ட்ஸ் கூட வச்சிருக்காங்க. 180 ரூபா. தனி சட்டைங்க 180 ருபீஸ். நீட்டாக இருக்கு பாருங்களேன். பெரியவங்க எப்படி ஃபார்மலா ஆஃபீஸ்லாம் போட்டுப்பாங்க 15 வயசுக்கு.
இது 15 வயசு பையனுக்கு தனி ஜீன்ஸ்.
ஓகே, ஃபார்மலா போட்டு போகிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி தனி ஜீன்ஸ் கூட வச்சிருக்காங்க. இது என்ன சைஸ் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது 15 வயசு வரை இருக்குது.
15. எந்த சைஸ்ல இருந்து?
தனி ஜீன்ஸ்.
பான் பேபில இருந்து இருக்குங்களா?
12.
பான் பேபில இருந்து. என்ன ரேட்டு?
இது 250 வரும்.
250, 250 ரூபா தான்.
200.
சூப்பர் பிரிண்டட் ஜீன்ஸே 250 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லலாம்னு நினச்சி அவங்களே காமிச்சிட்டாங்க. வாவ், செமையா இருக்குங்க. 250 ருபீஸ். நல்ல கேரண்டியா இருக்குமா?
எலாஸ்டிக் வரும். வித் எலாஸ்டிக்கு சாயம் எதுவும் போகும்,
ஓகே, வித் எலாஸ்டிக் சாயம் போகாது, கேரண்டியா இருக்குமா? நல்ல கேரண்டி.
கேரண்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர். செம்மையா இருக்குங்க. இங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஜீன்ஸ் உண்மையிலே அட்டகாசமா இருக்கு. 250க்கு ரொம்ப ஒர்த்துன்னு தான் சொல்லணும்.
Quality Company item.
Company item. ஓ வாவ், என்னங்க டேக் ப்ரைஸே 1099 ரூபா போட்டிருக்கு.
ஆமாம்,
Okay, company item.
இது நைட் ட்ரெஸ்.
நீங்க எப்படி இதை இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
ஹோல்சேலில் பண்ணுறோம்.
ஹோல்சேலில் பண்ணுறதுனால ஹோல்சேலில் ரீட்டெயிலில் கொடுக்குறீங்க. 1099 ரூபா இருக்கக்கூடிய ஜீனு ஸ்பார்க்கி பிராண்டட் கலெக்ஷன் உங்களுக்கு 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அள்ளிக்கோங்க, செம்மையா இருக்கு. இது ரெகுலர் வியரா?
இது நைட் ட்ரெஸ் கேர்ள்ஸ்
கேர்ள்ஸுக்கு எந்த வயசு வரைக்கும் கேர்ள்ஸுக்கு நைட் ட்ரெஸ் இருக்கு?
16 வயசு வரை.
16 வரைக்கும். ஓகே, 16 வயசு வரைக்கும் கேர்ள்ஸுக்கு நைட் ட்ரெஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
250.
250, 250 ரூபாங்க. சூப்பராக இருக்கு. நல்லா அழகான பிரிண்டட் டிசைன்ஸ், பிரிண்டட் ஒர்க் போட்டு லோயரும் நல்லா இருக்கு, குவாலிட்டியாக இருக்கும்.
சாயம் போகாத குவாலிட்டியாக இருக்கும்.
காட்டன் பயோவாஸ் ஐட்டம், சாயம் போகாத குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. துணியுமே நல்லா இருக்கு, பக்காவான துணியாக இருக்கு.
இது 180 ட்ரௌசர்ஸ்.
ஓகே, 180, 180 ரூபா ட்ரௌசர் அண்ட் சட்டை. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோயர் அண்ட் ஷர்ட்டு 180. இது எல்லா சைஸுமே இருக்குங்களா?
6 வயசு வரை.
6 வயசு வரைக்கும். ஓகே, சூப்பராக இருக்குது கலரு. டபுள் பேக்கெட்டுங்க. டபுள் பேக்கெட் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டட் டிசைன்ஸ் அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது.
6 வயசு. 15 வயசு.
15 வயசுக்கு ஒரு western wear gown.
15 வயசுக்கு western With legging
Okay, with லெகினோட சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, 15 வயசுக்கு அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர் கவுனு. ரொம்ப நீட்டாக டீசெண்டாக இருக்கும், சிம்பிள் அண்ட் ஸ்மார்ட்டாக இருக்கும், அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
400.
400, 400 ரூபாங்க இதோட ப்ரைஸ். ஸோ நம்ம கேட்ட பெரிய சைஸ் XXL கூட இருக்குமான்னு கேட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த சைஸ் தான் இப்போ fancy gown maxi style item பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கேட்டிருந்தோம் இல்லையா, ஸோ ஃபேன்சி ஐட்டம்லேயே ஹெவி சைஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெவி சைஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து XXLங்க, சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாப்கார்னில் உங்களுக்கு ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு மேலே அந்த ஃப்ராக் கட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு அம்பர்லா டைப்பில் ஃபுல்லாகவே ஹெவியான ஸ்டோன் இருக்கு வச்சு XXL சைஸில் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது உண்மையிலே. என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
இது 600 ரூபா.
600 ரூபாய், 600 தான். ஓ வா, நல்ல ஒரு ப்ரைஸுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன், இந்த மாதிரி நீட் அம்பர்லா கட் இருக்கக்கூடியதான் இப்போ நம்ம ஷோரூம்ஸில் இல்லை வந்து ஒரு கடைகளில் போய் எடுத்தோம்னா என்ன ரேட் சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. பட் இவங்க வந்து 600க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலே செம்ம ரேட்டு தான். இதில் கலர்ஸ் இருக்குதுங்களா?
3 கலர்.
ஓகே, சூப்பர். 3 கலர் கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ரேட்டுங்க உண்மையிலே 600 ரூபான்றது. ரெண்டாவது இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப குத்தாது, எல்லா நேரங்களையும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் ஃபெஸ்டிவலுக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம போட்டு போடுறதுக்கு எதுக்குடான்னு கூட யோசிப்பீங்க நீங்கள். நிறைய பேர் இப்போல்லாம் எடுக்கிறதுக்கு அப்படி தான் யோசிக்கிறாங்க. ஸோ ரெகுலர் வியராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீட்டாக. வாவ், இதெல்லாம் வெஸ்டர்ன் சைட்லாம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குங்க, சூப்பர். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல ஹெவியான மேக்ஸி தான்.
500.
உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட்டோட வந்துடுது.
500 ரூபா வித் லெகின்.
500 ரூபாய் தானா? என்னங்க சொல்கிறீங்க? வித் லெகின் 500 ரூபாய். இதுவும் XXL தானா?
டபுள்.
XXL 500 ரூபாய் தான். உண்மையிலே என்னாலே நம்ப முடியலைங்க. ஹெவி ஃபேன்சி மேக்ஸி கவுனுங்க இதெல்லாம். 500 ரூபான்றது உண்மையிலே சூப்பர் ரேட்டு தான். இங்கே பாருங்க, அழகா இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்குங்களா?
கலர் 3 கலர் வரும்.
சூப்பராக இருக்கு, ஹெவி ஒர்க்கு. இந்த கலரும் நல்ல சூப்பர் கலராக இருக்குங்க. 3 கலர்ஸ் இதில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து சாட்டின் மிக்ஸில் இருக்குது, நல்லா இருக்கு. லைக்ரா ப்ளஸ் சாட்டின் மிக்ஸில் நல்லா அப்படியே பளபளன்னு இருக்கு. நல்லா ஒர்த்துங்க துணியுமே. ஸோ இதுவும் ஒரு ஹெவி சைஸ் தான். என்ன டிசைன் அப்படின்றத இப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துடலாம்.
டபுள் எக்ஸ்எல் ஃப்ராக் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நீட்டான ஒரு ஃப்ராகு.
லெகினோட
லெகினும் வந்துடுதுங்க, வித் லெகினோட. சூப்பராக இருக்கு பாருங்களேன், ரொம்ப நீட்டாக இருக்கு.
500.
500 ரூபாய் தானா? என்னங்க சொல்றீங்க?
500.
ரொம்ப கம்மியான ப்ரைஸு 500 ரூபாய்.
4 size.
சூப்பர் ரேட்டுங்க உண்மையிலே. அழகா இருக்கு, செம்மையா இருக்கு, நீட்டாக இருக்கு. 500 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. ஸோ மக்களே, செம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் டபுள் எக்ஸ்எல்ல ஃபேன்சி தேடுறவங்கலாம் உடனே வந்து அள்ளிக்கங்க. கலர்ஸ் அதில் வந்து ஒரு 3-4 கலர்ஸ் கிடைக்குது. இந்த ஒரு ஸ்கை ப்ளூ இருக்குது, இந்த ஒரு கலர் சாஃப்ரான்லேயே லைட் ஷேடு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இது பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் heavy western style baby gown. அது போக உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல கூட இந்த மாதிரி ஹெவியான ஐட்டம்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ நம்மளால எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியல. ஸோ ஒன்ஸ் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணிக்கோங்க, இல்லை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு நீங்கள் வீடியோ கால் பண்ணி பிடிச்ச ஐட்டமாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஹெவி ஐட்டம்.
250.
250, 250 ரூபாய் தான் இது. இந்த கவுன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து ஹெவி வெஸ்டர்ன் ஃபுல் ஃப்ராக் தான், full puff. Okay, 270, 270 ரூபா.
270.
சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து ஃபுல்லாக லேயர்ஸ் கொடுத்துருக்காங்களா?
ஆ, ஃபுல்லாக 4.
4 லேயர். ஓகே ஓகே, செம்மையாக இருக்குங்க. ஸோ குழந்தைங்க போடும்போதும் வந்து ரொம்ப வேகாக ஃபீல் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் ஈஸியாக போட்டுக்கிடுவாங்க. மேலே பாருங்களேன், டிசைனு அழகாக இருக்குது. அந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் எல்லாமே அருமையாக இருக்குது. கிளிட்டரிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆனால் உண்மையிலேங்க வேறு லெவல் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெண்டிங் ஐட்டமாக தான் இருக்குது. இதை பாருங்கள், இந்த மேக்ஸி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
250.
250, 250 ரூபா தான். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், செலிப்ரிட்டி ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சீப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு.
3 கலர்.
வா, இந்த கலர்லாம் அருமையான கலரு. இதுவும் பாருங்க, சூப்பர் கலர். ஒன்னோட ஒன்று சளைச்சது இல்லைன்ற மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக ட்ரெண்டிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. மல்டி கலருங்க, இது சூப்பராக இருக்குது. என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இது 400.
400, 400 ரூபாங்க. செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டேக்கு, பர்த்டே பார்ட்டிக்கெலாம் போட்டு போனால் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். எல்லா கலர் குழந்தைங்களுக்கும் செட் ஆகும். அது டார்க் டஸ்டி லைட் ஸ்கின் எந்த ஸ்கின்னாலும் இந்த மல்டி கலர் ஷேட் சூப்பராக இருக்கும். மேலே நல்லா பக்கா டிசைன்ஸ் போட்டு, ரெயின்போ டிசைன்ஸ் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. 400 ரூபாய் தானே சொன்னீங்க?
400.
400 மட்டும்தாங்க. ஸோ டபுள் எக்ஸ்எல்க்கு ஹெவி ஃபேன்சி சுடிதார் கலெக்ஷன்ஸ் கூட Yasin ரெடிமேட்ஸில் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான ஃபேன்சியான ஐட்டம்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி நான் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூட அவசியம் இல்லை. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல வெரைட்டிஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ வருது ப்ரோ இது?
இது 550. வித் லெகின்.
550 வித் லெகின். அடாடா, 550 ரூபா தாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்கு. நல்ல ஜார்ஜெட்ல சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்கு, டிசைன்ஸ் நிறையா இருக்கு. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்க, வித் லெகினோட அது வந்து 550 ரூபா தான். வா, இதுவுமே வந்து நல்ல ஹெவியான ஐட்டம். இது என்ன ப்ரைஸு?
இது 550 ரூபா வரும்.
இதுவும் 550 தானா?
இது ஃபுல் லைக்ரா, சாட்டின் ப்ளஸ் லைக்ரா.
என்னங்க சொல்றீங்க? வாவ், சாட்டின் பிளஸ் லைக்ரா சூப்பரா இருக்கு. கலருமே சூப்பர் கலருங்க. லாவெண்டர் ஆனியன் மிக்சடு கலரு ரொம்ப அருமையா இருக்கு. பாக்குறதுக்கே அழகா இருக்கு. 550 தான் இதுவுமே. அதுவும் XXL size, இவ்வளோ ஹெவியான ஃபேன்சியான ஐட்டம் 550. அடுத்தடுத்து நம்ம வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். அந்த அளவுக்கு வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே அருமையா இருக்கு. அண்ட் ரேட்டுமே செம்ம சீப்புங்க. உண்மையிலே சூப்பர் ரேட்டு தான். இதெல்லாம் வந்து ஹெவியா ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 800 ரூபாய்க்கு குறைஞ்சு கிடைக்காது. பட் இங்கே வந்து நல்ல சீப்பான ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சாட்டின் மிக்ஸ் சூப்பரா இருக்கு. இதுக்கும் லெகின் வருதுங்களா இல்லையா?
வித் லைக்ரா.
வித் லெகின் தான். ஓகே சூப்பர். வித் லெகினோடய உங்களுக்கு இந்த ப்ரைஸ் தாங்க. Wow nice. So இப்போ இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கக்கூடிய கஸ்டமரோட ரிவ்யூ கேட்கலாம். அக்கா வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மதுரை அரவிந்த் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரோம்.
அரவிந்த் ஹாஸ்பிட்டல்ல இருந்து. அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க கீழ வாசலுக்கு. சரி ஓகே. எப்படி இருக்கு துணியெல்லாம்? குவாலிட்டி எப்படி இருக்கு? ரேட் எப்படி இருக்கு?
குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்குது. ரேட்டும் எங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டுப்படியாக இருக்குது.
எங்கெங்கேயோ சுத்திட்டு வந்தா மொதலே இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, எத்தனை கடை போயிட்டு வந்தீங்க?
இல்லை, நாங்கள் இல்லை, ஒரு தீபாவளி அப்போ நாங்கள் 2-3 பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு பார்த்தோம்.
ஆ ஆ
எங்களுக்கு எந்த கடையிலையும் பிடிக்கல. ஒரு நாள் யதார்த்தமாக இறங்கும் போது சரி இங்கே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரி சரி. ஆ ஆ ஓகே.
வந்தோடனே எங்களுக்கு துணியும் பிடிச்சிக்கிச்சு, ப்ளஸ் கலரும் நல்லா இருந்துச்சு, கலெக்ஷன் நல்லா இருந்துச்சு, பிள்ளைங்களுக்கு அமைஞ்சிருச்சு, ரேட்டும் கட்டுப்படியாச்சு.
ஆ ஓகே. இன்னைக்கும் அதே மாதிரி அமைஞ்சிருச்சா?
அதனால இன்னைக்கு அதே மாதிரி அமைஞ்சிருச்சு. அதான் இறங்கினோடனே வேற எங்கேயும் போகாமல் இங்கேயே வந்துட்டோம்.
ஓகே. எதுக்குப்பா அலைஞ்சிக்கிட்டு இங்கேயே போயிடுவோன்னு வந்துட்டீங்க.
இங்கேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஓகே. இங்கே வந்து எடுக்கலாமா?
எடுக்கலாம், நல்லா இருக்கு.
எடுக்கிறவங்க எல்லாருமே யோசிக்காம எடுக்கலாமா?
எல்லாருமே எடுக்கலாம், நல்லா இருக்கு. பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, தேங்க்யூக்கா.
Thanks.
So bro, உண்மையிலே நீங்கள் சூப்பராக கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்மையாக வச்சுருக்கீங்க. நம்ம கடைக்கு வந்து எடுக்கக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்மள்ட்ட எப்போவுமே ஆன்லைன் ஐட்டம் இருக்கும்.
ம்
என்னென்ன ஃபெஸ்டிவலோ அது அதுக்கு தக்கன நியூ மாடல் ஆன்லைனில் என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கும்.
ஓகே.
கஸ்டமர் சர்வீஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக சிரிச்சுக்கிட்டு தான் போவீங்க.
ம்
அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். மாடல் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏன்டா வந்தோன்னு நினைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மாடல் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே. ரேட்டும் நல்லா சீப்பாக கொடுத்துருவேன்றீங்க.
ரேட் நல்லா சீப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ரேட்டு இவ்வளோ கம்மியாக தருவீங்களான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும்.
ம் குவாலிட்டி எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்குமா?
குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம் ஓகே,
நீங்கள் வெளியே எப்படியும் ஒரு இப்போ பெரிய கடையில் எடுக்கிற ஒரு 800 ரூவா இது வந்து என்கிட்ட ஒரு 200 ரூவா 250 ரூபா ரேட்டாக தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் இருக்கும்.
முக்கால்வாசி விலை கம்மியில் கொடுக்குறீங்க.
முக்கால்வாசி ரேட் கம்மி தான்.
ஓகே
எப்போவுமே ரேட்டு கம்மி தான். இப்போ ஒன்று சொல்லிட்டு அப்புறம்லாம் கிடையாது. எப்போவுமே ரேட் கம்மி தான்.
ஓகே. ஏதோ 10% டிஸ்கவுண்ட் நம்ம கடையில் எப்போவுமே இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
எப்போவுமே 10 to 15% discount இருக்கும்.
எப்போவுமே எல்லா ஐட்டம்ஸுக்குமே.
எப்போவுமே இருக்கும்.
இப்போ நம்ம ஆஃபரில் இப்போ வீடியோ காமிச்சது போக இன்னும் நிறைய இருக்குது.
365 நாள் இருக்கும். எப்போவுமே இருக்கும்.
எப்போவுமே மேக்ஸிமம் 10% வரைக்கும் கொடுக்குறீங்க.
எப்போவுமே இருக்கும். எப்போவுமே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சினாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு நான் வந்து எப்போனாலும் நான் உங்களுக்கு நான் கடை ஓப்பன் பண்ணி நான் சரக்கு தருவேன்.
ஆ ம் ம் ஓகே ஓகே ஓகே. ஹோல்சேல் பண்ணுறீங்களா?
ஹோல்சேல் பண்ணுறோம், ரீட்டைல் பண்ணுறோம். ஒரு பீஸ்னாலும் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறோம்.
கொரியர் பண்ணிடுவீங்க. எக்ஸ்ட்ரா கொரியர் காஸ்ட் மட்டும்தான்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் மட்டும் தான்.
Okay okay super. Okay மக்களே, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தாச்சு. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் அண்ட் குறிப்பாக வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் சீப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளால வீடியோல எல்லாத்தையும் காமிக்க முடியல. அதனால முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸை வீடியோல காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அதெல்லாம் சூப்பரான வெஸ்டர்ன் வியரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒன்ஸ் வந்து டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க.
வர முடியாதவங்க ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத வீடியோ கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் மக்களே. இந்த மாதிரி சூப்பரான ஒரு அழகான இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.